பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸுக்கு நியர்பைலேங்க 1 ஏக்கர் அழகிய தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸிங் கிடச்சிருங்க. இதில் ஒரு தொட்டி ஒன்று இருக்குங்க, போர்வெல் இருக்குது, ஒரு அழகிய பண்ணை வீடு, சின்ன வீடு ஒன்று இந்த பூமியில் இருக்குங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. நல்ல மிக செழிப்பான ஏரியாவில் அருமையான லொக்கேஷனில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஒரு 12 கிலோமீட்டரில் பூசாரிப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. மரத்தோட வயதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 10 வயதான இளந்தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கார்னர் சைட்டாக தெற்கும் கிழக்கும் கார்னர் சைட்டாக இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 75 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தரோங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த மாதிரி லொக்கேஷனில் 1 ஏக்கர் 2 ஏக்கர் பிட்டெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப சிரமம்ங்க. இது 1 ஏக்கர் அழகிய தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் அருமையான இயற்கை சூழல் மிகுந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நான் விலையை குறைச்சி வாங்கி தர்றேங்க. எப்பொழுதுமே இந்த ஏரியாவில் வந்து பசுமையாக இருக்குங்க. அந்தளவுக்கு செழிப்பான ஏரியாவில் வந்திருக்குங்க. நன்றி, வணக்கம்.